ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சூப்பரான சோள தோசை மிக்சியில் அரைச்சி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு சோளம் எடுத்துக்கிட்டால் அதே கப்பில் நம்ம வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிடலாம். இதே கப்பில் கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். இதனுடைய ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினா தான் நமக்கு வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவே கிடைக்கும். இப்போ நல்லா ஊறிட்டு ஊறினதுக்கப்புறம் நம்ம இப்போ மிக்சி ஜாரில் மாற்ற போகிறேன். இப்போ நிறைய இருக்கிறதுனால மூணு பேட்சாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிற போகிறேன். ஒரு மிக்சி அரைக்கும்போது நல்லா சூடான மாதிரி இருந்துச்சுன்னா ஐஸ் வாட்டர் அல்லது ஐஸ் க்யூப்ஸ் இதனோட தண்ணிக்கு பதிலாக சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம தோசை மாவு பதத்துக்கு நமக்கு தேவை. ரொம்ப அதிகமாக இரு இல்லாமல் மீடியமாக தண்ணி ஊற்றி இதை மாதிரி அரைச்சிக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே அரைச்சிட்டேன். இது கூட ஒரு அரைப்பங்கு அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நைட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு காலையில் தோசை சுடுறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ புளிக்கட்டும். மறுநாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக புளிச்சி மாவு வந்து ரெடி ஆகிட்டு நல்லா சாஃப்டாக மாவு நல்லா பொங்கி நல்லாயிருக்கு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இனி நம்ம தோசை சுட வேண்டியதான். நல்லா பஞ்சு போல் தோசை வரும். ரொம்ப மெல்லிசாக ஊற்றுனா இந்த தோசை அவ்வளோவா நல்லா இருக்காது. சோள தோசை கொஞ்சம் திண்ணமாக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா வாசனையாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான். திருப்பி போட்டு நம்ம சட்னியோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.